வணக்கம் பாலமுருகன். சரக்க போட்டா கம்முன்னு போய் வீட்டில் படுத்து தூங்கணுமா, காலையில் எந்திரிச்சணுமா, பொழப்ப பார்த்தோமான்னு இருக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டு கொடுத்துக்கிட்டு ஊரெல்லாம் செருப்பாலேயே அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜென்மம் இந்த உலகத்துல இருக்குன்னா அந்த ஜென்மத்துக்கு பேர் தான் சைமன் செபஸ்டி. அந்த சைமன் செபஸ்டி நல்லா ப்ரெஷரை ஃபுல்லாக ஏற்றிட்டு ப்ரெஸ் மீட்டு கொடுக்கக்கூடிய அந்த அழகை நீங்களே பாருங்க.
உங்களுக்கு எனக்கு வர கோவம் உங்களுக்கு வர மாட்டேங்குது. அதே ரத்தம் தானே எனக்கு ஓடுது, உங்களுக்கு ஓடுது. இன உணர்வு மான உணர்வு கொண்டு இந்த இனம் எழுச்சி வரலாம், இதான் நடக்கும். திட்டமிட்டு மறைக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல? அப்புறம் நமக்கு எதுக்கு இந்த எதுக்கு என்ன என்ன ஆயிர போகுது? சாகணும்னு ஆயிடுச்சு. அது தன்மானத்தோட செத்து போனது தானே. இவங்க என்ன நம்பி? எப்படியும் வரப்போகுது மரணம், எப்படியும் சாக போறோம். நாம் நம்ம உயிரோடு இருக்கும்போது சாவு வராது, சாவு வரும்போது உயிரோடு இருக்க போறது இல்லை. எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? மாத்தம் ஐயாயிரம் மாத்தம் தெரியுதுல்ல, நமக்கு செய்யறாங்க தெரியுதுல்ல. கள்ள மதுங்கிற கள்ளச்சாராயம் காய்ச்சி கொடுத்தது 10 லட்சம் செத்தவனு கொடுக்குற. சாராயம் ஆளை வச்சு காய்ச்சி விற்கிற முதலாளி கள்ள எப்படி மதுன்னு சொல்லலாம்? யாராவது சொல்லுங்க ஒருத்தன். அது பசும்பால், இது பனம்பால். புள்ள தின்னுட்டு தண்ணியை குடிச்சிட்டு பாலை கறக்குது பாசு, இது தண்ணியை குடிச்சிட்டு பாலை கறக்குது பனை. இயற்கையின் அரும் கொடை. இந்திய மருத்துவ கழகம் சொல்லுது உணவின் ஒரு பகுதின்னு, அரசியலமைப்பு சொல்லுது அது மாதிரி உணவின் ஒரு பகுதின்ட்டு, உணவு பாதுகாப்பு இயக்கம் சொல்லுது, அந்த கழகம் சொல்லுது இப்ப உணவின் ஒரு பகுதி கள்ள மது இல்லைன்ட்டு. நீ கள்ள மதுன்னு சொல்லு சொல்லு விடு. டாஸ்மார்க்கெட்ல சரக்குக்கு பேர் என்ன சொல்லு? அது காய்ச்சி விற்கிற யார் சொல்லு? இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் கல் இருக்கும்போது என் மாநிலத்தில் மட்டும் எதுக்கு தடை? இங்க மட்டும் எப்படிடா கல்லு மதுவாச்சு? நான் எங்க ஆத்தால குடும்பம் கண்டுபிடிச்சேன் நல்லா. இன்னைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளா என் பரம்பரை பரம்பரையோடு இருக்கிற ஒண்ணு இந்த கரும்பு, வாழை, அது மாதிரி தென்னை, பனை. பனை என்னுடைய தேசிய மரம், என்னுடைய அடையாளம். அதை கல்லு மதுன்னு சொல்லி குதிக்கிற ஏன்னா கல்லை குடிச்சிட்டு போயிடுவான். உன்னோட வியாபாரம் பார்த்துக்கிறோம். நீ காய்ச்சல் ஆலையில் விற்கிற சரக்கு விலை குறைஞ்சிரும், வியாபாரம் குறைஞ்சிரும், உனக்கு வர லாபம் பல ஆயிரம் கோடி. இந்த கேட்கறதுக்கு ஒருத்தன் கிடையாது.
டேஞ்சர் ரெக்கார்டு இருக்கு பார்த்தீங்கல்ல, அந்த டேஞ்சர் ரெக்கார்டு அதாவது முழுமையாக இந்த கோமாளி கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கல் இது வந்து மதுபானம் அல்ல, இது என்னுடைய பானம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களால் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி கூட்டமும் இவனும் தொடர்ச்சியாக மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. தொடர்ச்சியாக இவன் சொல்லக்கூடிய புருடா அடிக்கிறான் பாருங்க. உணவு பாதுகாப்பு கழகம் வந்துகிட்டு கல்லை ஒரு உணவாக ஏற்றுக்கொண்டு விட்டது அப்படின்னு போற போக்குல இவன் அடிச்சு விடுறான். இந்திய மருத்துவ கழகம் வந்துகிட்டு இதுக்கு வேற அங்கீகாரம் கொடுத்துச்சான். உலக அளவுல வந்துகிட்டு கல் வந்து ஒரு மூன்று வேலை என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவன்கிட்ட வந்து அந்த அங்கீகார லிஸ்ட்டை கொடுத்துட்டு போனாங்க. போற போக்குல எப்படி அடிச்சு விடுறான் பாருங்க. ஆனா டாஸ்மார்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏன் நீங்க வந்து வச்சுக்கிட்டு இருக்க? அதன் மூலமாக வந்துகிட்டு இந்த கல்லை ஏத்தி இறக்கினோம்னா டாஸ்மாக் வியாபாரம் வந்து படுத்துக்கும். அதனால இப்ப வந்துகிட்டு நீ கல்லை வந்து விதித்திருக்கக்கூடிய தடையை வந்து நீக்க பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் இந்த மாங்காய் மடையன். அதாவது பழைய பழமொழி நம்ம ஊர்ல ஒண்ணு இருக்கு, சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சீப்பு கதையைத்தான் இந்த சீப்பான முண்டை நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஏண்டா கல் தீது அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள்லயே அதிகாரம் இருக்கு. எங்க அப்பன் பாட்டேன் எங்க அப்பன் பூட்டேன்னு சொல்லி தெரியல, அந்த கல் உண்ணாமை அப்படின்னு எதடா சொல்லிக்கிறாரு? கல் உண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறாரா? கல் உண்ணாமை அப்படின்னு சொல்றா குடி என்ன சொல்றது, குடும்பத்திற்கு குடிப்பழக்கம் கேடு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இவன் எடுத்துக்கிட்டு வரக்கூடிய அத்தனை இலக்கியத்திலையுமே ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கருத்து முரண் எதனால வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊதாரிகள் எல்லாம் சேர்ந்து குடிக்கக்கூடிய, இந்த கும்மாளம் அடிக்கக்கூடிய இந்த ஆண்கள் எல்லாமே சேர்ந்து குடிச்சு கூத்தடிக்கக்கூடிய இந்த குடியினால தான் குடும்பம் கெட்டு நாசமா போகுது அப்படின்னு சொல்லிட்டு சங்க இலக்கியத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. உடனே இவன் எல்லாம் தூக்கிக்கிட்டு முன்னாடி வந்து நிக்கிறான். அப்ப டாஸ்மாக் கடை எதுக்குடா வச்சிருக்கேன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய கல் அப்படின்னா 2000 வருஷமா நம்ம ஆள் எதுக்கு பழகிருக்கான்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த குடி என்கின்ற ஒரு குடிப்பழக்கத்துக்கு பழகிருக்கான். இந்த பழக்க வழக்கத்தை முதல் முதலில் இங்கே தோற்றுவித்தவன் கொண்டுட்டு வந்து கொடுத்து இங்க குடின்னு சொல்லி பழக்கி விட்டவன் யார் தெரியுமா? பார்ப்பன கும்பல்கள் தான் இந்த வேலையை செஞ்சாங்க. சோமபானம் மற்றும் சுராபானம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சோமபானம் சுராபானம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுரன் மற்றும் அசுரன் அப்படிங்கிற ஒரு இலக்கிய பத்திலிருந்து தான் வருது. சுரர்கள் என்றால் பார்ப்பன கும்பல்களை சேர்ந்தவர்கள். பார்ப்பனர்கள் தன்னை உயர் ஜாதி என்று கருதக்கூடிய அந்த ஆரிய கூட்டத்தை தான் சுரர்கள்னு சொல்றோம். சுரர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்மறை சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா அசுரர்கள். அசுரர் யாருன்னு கேட்டீங்கன்னா நாம. அப்போ அசுரர்கள் எல்லாமே அந்த காலகட்டத்துல இந்த பார்ப்பனியம் சனாதன கும்பல்கள் வர்றதுக்கு முன்னாடியே வேரூன்றி இருக்கக்கூடிய சமயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பௌத்தம் மற்றும் சமண தத்துவம் தான். சமணம் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவிற்கு அன்பை போதித்த ஒரு என்ன சொல்றது, உலகத்துக்கே மிகப்பெரிய தத்துவமா இருந்த சமண தத்துவம். அறிவின் அடிப்படையில சிந்தித்த காரணத்தினால் இங்க இருக்கக்கூடிய தமிழர் மரபு முழுமையாக எந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டதுன்னு கேட்டீங்கன்னா சமண தத்துவத்தை ஏற்றுக்கொண்டது. அந்த சமண தத்துவத்துடைய முதல் தத்துவமே குடிக்காதே, அதுதான் குடிக்காதே, கல்லுண்ணாதே, என்னது பொய் பேசாதே, பிறன்மனை நோக்காதே, ஒழுக்க தத்துவங்களை சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும் போது உயிர்களுக்கு தீங்கிழைக்காதே அப்படி இப்படின்னு சொல்லும்போது குடியிலேயே மூழ்கி திளைத்து பெண் மயக்கத்திலே மூழ்கி திளைத்த இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாருமே அந்த தத்துவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சனாதனத்தினால் மக்கள் வெறுத்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த சனாதன கோட்பாடுகளை அறவே விட்டு விட்டு எல்லாம் சமணம் தழுவ ஆரம்பித்தார்கள். இதுதான் நம்மளுடைய கிமு 3ஆம் நூற்றாண்டோடைய வரலாறுல தொடர்ச்சி வந்ததுக்கு பிறகு இந்த சைவம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கட்டிக்கிட்டு அழுகுறான் பத்தி, அது கேடு கெட்ட பொறுக்கி சைமன் செபஸ்டின்.
சைவம் அப்படிங்கிற திருஞான சம்பந்தங்கிற ஒரு கேடுகட்ட பொறுக்கி வந்து இந்த சமணத்தை சுத்தமாக அழித்து ஒழிப்பதில் இங்க இருக்கக்கூடிய அந்த ராஜாக்களை ஃபுல்லா கைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த சமணத்தை ஃபுல்லா அழிச்சு ஒழிச்சதும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வரலாறு. அப்ப குடியின் மூலமாக இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தூய திராவிடனாக வாழ்ந்த தூய அசுரர்களாக இருந்த குடிப்பழக்கம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குடியை பழக்கினார்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த குடி பழக்கத்தினால குடிச்சதும் இல்லாமல் குடிக்கு பிறகு எப்படி இறைச்சியை உண்ணுவது, ஒற்றை கால் குளம்படிகளுக்கு பாத்தீங்கல்ல குதிரை இறைச்சி மற்றும் பன்றி இறைச்சியை எப்படி வந்து இவனுக்கு வறுக்கணும் அப்படிங்கிறத ரிக்கு மற்றும் ரிக் மற்றும் சதுர் அந்த வேதத்துல சதுர் ஃபுல்லா பாடல்கள் தான். அந்த பாட்டுல போதைக்கு சைடிஸ் எப்படி வந்துகிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைச்சிகளை கொன்று அதுல முழுக்க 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 தேனை தடவி நெருப்பில் வாட்டி சைடிஸுக்கு வச்சு சாப்பிடணும்னு சொல்லி இவனுக்கெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு இப்ப இங்கே வந்துகிட்டு பார்ப்பானுக்கு நக்கி கொண்டிருக்கக்கூடிய அவன் எடுத்து வைக்கக்கூடிய வாந்தியை நக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி, கேடுகட்ட சைமன் செபஸ்டி இங்கே வந்துகிட்டு இங்க கல்லுக்கு தடை விதிச்ச கல்லை வந்து நீக்குனா அவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய DNA வாயிலாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு திடீர்னு பூட்டு போட்டு தொங்க விட்டுட்டா அவன் எங்கே போவான்? இதுதான் முக்கியமான விஷயம். இந்தியா முழுக்க எல்லா இடத்திலும் கள்ளுக்கடை பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய அத்தனை மாநிலங்கள்லையும் இந்தியா முழுக்க டாஸ்மாக்கு என்ன சொல்றது பூட்டு போட்டிருக்காங்க. அந்த டாஸ்மாக்கு பூட்டு போட்டதன் விளைவாக இந்தியா முழுக்க கள்ளச்சாராய சாவுகள் இருக்கு பாத்தீங்களா, வெளியில் வராத கள்ளச்சாராய சாவுகள் வந்து மிக மிக அதிகம். முதல் மாநிலம் வந்து குஜராத், கடைசி மாநிலம் மத்திய பிரதேசம். அந்த ரவுண்டுக்குள்ள பீகார், உத்தரப்பிரதேசம் போனது வந்தது எல்லாம் ஆல்ரவுண்ட் அடிச்சு அவ்வளவு பேர் அங்க செத்துக்கிட்டு இருக்கான். செத்தவனுக்கு அங்க எந்த மரியாதையும் இல்லை. இவன் சொல்றான் சாவு வீட்டுல விழுந்திருக்கு 10 லட்சம் இவனுக்கு பணம் கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் மனிதாபிமானமே இல்லாத ஒரு அற்ற பிண்டம் யாருன்னு கேட்டா இந்த சைமன் செபஸ்டி. அவனுக்கு காசு மட்டும்தான் குறிக்கோள். அடுத்தவன் எப்படி செத்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஒருவன் சாவில் செத்து விட்டான், கள்ளச்சாராயத்தில் செத்து விட்டான்னா செத்த பணத்து மேல போய் நெத்தியில ஒட்டல இந்த 10 லட்சத்தை. அந்த குடிகாரனுக்கு ஒரு குடும்பம் இருக்கின்றது, குழந்தைகள் இருக்கின்றது. அந்த குழந்தைகள் சாப்பிட வேண்டாம், அந்த குடிகாரனின் மனைவியும் சாப்பிட வேண்டாம். அந்த குழியிலேயே அந்த குடிகாரனின் மனைவியையும் அந்த குழந்தைகளும் போட்டு புதைங்கள் அப்படின்னு இந்த சைமன் செபஸ்டி சொல்ல வரானா? குறைந்தபட்ச மனிதாபிமான பார்வை என்று சுத்தமாவே இவங்களுக்கு கிடையாது. இவன் சொல்றான் இந்த சாராய ஆலைகளை ஃபுல்லா இவன் திறந்து ஏற்றி இறக்கக்கூடிய கல்லின் மூலமாக எல்லா பயிலும் டைவர்ட் ஆகி திரும்பி இங்க வந்து குடிச்சதுக்கு பிறகு டாஸ்மார்க் வந்து ஒளிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போயிருமா. அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நின்று போயிருமா. என்ற மரம் முண்டமே, இரண்டு வகையான அரசியல் கோட்பாடுகளை அரசு எப்பவுமே மெயின்டைன் பண்ணுது. என்னன்னு கேட்டுட்டேன்னா, மக்கள் நீண்ட காலமாக பழக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை இரண்டு அணுகுமுறைகளின் மூலமாக மட்டும்தான் அதுல இருந்து மீட்டு கொண்டுட்டு வர முடியும். ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, விழிப்புணர்வு பிரச்சாரம். இந்த காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது, உங்களுக்கு நாங்க கவுன்சிலிங் வச்சிருக்கிறோம், இந்த கவுன்சிலிங்கை நீங்க போய் ரெகுலரா அட்டன் பண்ணி ஒரு பிராக்டிஸின் மூலமாக மட்டும்தான் அதுல இருந்து நீங்க மீண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த குடியின் மூலமாக இவனுக்கு ஏற்பட்டக்கூடிய அடிக்ஷன்ல அந்த இதை ப்ராப்பரா ஒரு அரசு ஒரு லிமிடேஷன்ஸ் பண்ணி அந்த லிமிடேஷன் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த சாராயம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த ஆல்கஹால் வந்துகிட்டு அது தன்னுடைய வரம்புகளை மீறாம அவனுடைய உயிரை பறித்து விடாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் அதை வந்து ப்ராப்பரா வந்து லிமிடேட் பண்ணி உனக்கு அந்த பொருளை தயாரிக்கிறாங்க. இதை அரசு வந்து ஏற்று நடத்துவதற்கு முக்கியமான காரணம், தனியாருக்கு கொடுத்தோம்னா இது பயங்கரமான பணம் கொளிக்கக்கூடிய ஒரு மோசமான இடத்துக்கு போயிரும். அப்படி ஏற்கனவே பார்த்ததுதான் நம்ம. அதனால அரசு தனியாக கையில் எடுத்துக்குது. அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் 100 ரூபாய் இருந்தால் அதில் 60 ரூபாயை கல்விக்கு கொண்டு போய் கொடுக்குது, 40 ரூபாயை இதர செலவுகள் கொடுக்குது, அதுல 20 ரூபாய் வந்து ரேஷனுக்கு போகுது. இப்போ இவ்வளவு தூரம் இருக்கும் போது இதை தாண்டி தான் பொதுநல திட்டங்களுக்கு வந்துட்டு அரசு செலவு பண்ணுதுன்னா இதை ஒழிக்க வேண்டும், மற்ற மாநிலங்களை போல் இந்த தமிழ்நாட்டை பிச்சை எடுக்க வைக்க வேண்டும்னு கங்கணம் கட்டி கொண்டு இந்த கல், இந்த அவுத்து விட்ட கால ரோட்ல அலையும் பார்த்தீங்கல்ல, அவுத்து விட்ட கோயில் மாடு ரோட்ல அலையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கோயில் மாடு தான் இந்த சைமன் செபஸ்டி. இவனை எந்த நாயாவது நரியாவது வந்துட்டு எந்த தெருநாயாவது வந்து குலைக்குமா பாருங்களேன். ஊரெல்லாம் வளைச்சு பிடிச்சி இந்த RSS BJP கும்பல்கள், இந்த இடி விடி பிடி எல்லாமே வீடு வீடா உள்ள போட்டு ரைடு மேல ரைடு நடத்தும் போது இவன் வீட்டுக்கு மட்டும் ஒரு ரைடு போயிருக்கா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்ப ரைடு போகாது. இவனுக்கு என்ன வேண்டுமானாலும் நீ செஞ்சுக்கோ, தமிழ்நாட்டுக்குள்ள என்ன வேண்டுமானாலும் செஞ்சுக்கோ, உனக்கு எத்தனை மீடியாக்களை வேண்டுமானாலும் உனக்கு நான் அனுப்பினேன், நீ என்ன வேண்டுமானாலும் பேசு, ஆனால் அத்தனையும் திமுகவுக்கு எதிராக பேசு. ஆதாரத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் நம்மிடம் சரக்கு இல்லை. ஆனால் நீ பேசக்கூடிய அத்தனை பேச்சுகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் எதிர்கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் சொல்றான், பெரிய உத்தம புத்திரை மாதிரி சாவு வரப்போகுது, என்னைக்காவது ஒரு நாள் சாக போறோம், இன்னைக்கே நம்ம சாக போறோம், சுயமரியாதையோட சாவோம். சுயமரியாதையை பத்தி நீ பேசணும்னு நீ செருப்படி தான் வாங்குவ, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. உனக்கும் சுயமரியாதைக்கும் தன்மானத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீ முதல்ல நீ ஒரு சுயமரியாதைக்காரனா? நீ உயிரோடு இருந்தால் சாவு வராது, சாவு வந்தால் உயிரோடு இருக்க மாட்டான். என்ன அரிய தத்துவம்!
போய் தஞ்சாவூர் கல்வெட்டு பக்கத்துல எழுதி வச்சுக்கிட்டு அங்கேயே குத்த வச்சு உக்காந்துக்கோ. அந்த அளவுக்கு ஒரு உலகத்துடைய அரிய தத்துவத்தை சொல்லிட்டு பாரு. உயிரோடு இருக்கும் போது சாவு வராதுன்னா அப்ப சாகிறவன் யாரா? இப்ப செத்தவன் யார்? உயிரோடு இருந்தவன் தான் சாவுறான். எவ்வளவு பெரிய அடிப்படை மட முண்டமா இருக்கான் இவன் பேசக்கூடிய தத்துவம். அந்த அளவுக்கு தான் இருக்கு இவனுடைய கொள்கையும் கோட்பாடும். இவன் கேட்கிறான் நம்மள வந்துகிட்டு, உனக்கு கொள்கை இருக்கா, உனக்கு கோட்பாடு இருக்கா, எது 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 எல்லாம் தன்னிடம் இல்லையோ அது அது எல்லாமே உங்ககிட்ட இருக்கான்னு நம்மகிட்ட கேட்கிறான். ஃபர்ஸ்ட் செய்தியாளர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய அந்த மனநிலையை சைமன் செபஸ்டி முதல்ல கைவிட வேண்டும். ஏண்டா முண்டமே, யார் இங்கே நான் வந்து தமிழ்நாட்டுக்கு மாற்றுன்னு இந்த செய்தியாளர்கள் சொல்லிட்டு அலையிறாங்களா? நீ தாண்டா சொல்லிட்டு அலையிற. நான் வந்ததுக்கு பிறகு யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னைய தாண்டி யாருமே வர மாட்டேங்கிறாங்க, நான் ஒருத்தன் மட்டும்தான் அப்படி போராடுறேன்னா உன்னை எவன் கூப்பிட்டான் போராடுறதுக்கு? நீ வந்து போராடுன்னு நீங்க கேட்டாங்களா? இங்க ஏற்கனவே ஆல்ரெடி இங்க எல்லாமே நல்லா தான் இருக்கு. இங்க எல்லாமே வந்து நீக்கமுறை நிறைவாக தான் தமிழ்நாடு இருக்கு. நீ ஒன்னும் போராடியெல்லாம் இங்க ஒண்ணு கிழிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அதனால நீ போராட இங்க வர்றேன்னு சொன்னேன்னா நீ எதுக்காக வர்ற, இந்த போராட்டத்தின் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நாலு பேரும் உன்கிட்ட கேள்வி கேட்கத்தான் செய்வான். ஆனா கேள்வி கேட்கிறவன்ட்ட வந்து எதிர்கேள்வி கேட்கறது தெரியுமா? நீ ஏன் போராட வரல, நீ என்னத்துக்கு ஏன் போராட வரல, நான் போராடல, நீ என்னத்துக்கு நான் போராட வந்த அப்படின்னு கேள்வி கேட்பான்ல. அதனால இந்த கேனத்தனமான உளறலுக்கு பாத்தீங்கல்ல, இந்த உளறலை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ப்ராப்பரா செஞ்சுக்கிட்டு இருக்கான் இந்த சைமன் செபஸ்டி. அவன் செய்யக்கூடியது அத்தனையும் காரியமான பூச்சிகள் செய்யக்கூடிய வேலை, இங்க சமூகத்தை சீரழிப்பதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அதை ஒரு பொழுதும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறிவு சார்ந்து சிந்திப்பவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள், அனுமதிக்கவே மாட்டார்கள். ஆகையால் இந்த தெருநாய் குலைப்பதற்கு அடுத்தடுத்த நிமிடத்தில் நாம் பதில் சொல்வது காலத்தின் கட்டாயம்.
ஆரம்பிக்கலாங்களா?